என்ன கண்ணம்மாக்கா என்ன சரி இல்லைண்டு?
அடே உன்ன மரத்துல பனம்பழம் விழுந்து புடியேல ஒரு அஞ்சு மணிக்கு சத்தம் கேக்குமாடா. நான் குடு குடு குடுன்னு அஞ்சரைக்குள்ள வந்துடலாம். வந்து பார்த்தா கீழே ஒன்றும் கிடைக்காது. எங்க விழுந்தேன்னா விழு இந்த பனம்பழம் விழுந்ததுக்கான ஒரு அடையாளமுமே இருக்காது. எங்க போகுது இந்த பனம்பழம்? நானும் ஒரு ஒரு இப்ப விழ தொடங்கின ரெண்டு கிழமையா தேடுறேன்னா ஒரு பனம்பழம் என்ற ரெண்டு கண்ணால கண்டன். சை, இவன் பக்கத்து வீட்டுக்கார பட்டியன் தானடா, எந்த நேரம் முத்துக்களோட மினக்கறவன் அவன் தான் எடுத்துக்கொண்டு ஓடுறான் போலடாக்கு.
ஆ
என்ன பழக்கங்கள் சொல்லுவா, கேட்டு எடுக்கலாம் தானே.
அவன் தான் எடுத்துக்கொண்டு அது சரி.
சை,
பக்கத்து வீட்டுக்காரருக்குள்ள என்ன களவு எடுத்துக்கொண்டு
அதுதான்டாப்பா. ஒரு பழத்தை ஒரு பழத்தை எடுத்துக்கொண்டே சுட்டு பனங்காமணியாத்த சாப்பிடுவோம்னா விடுறான் இல்லையே படுபாவி.
அவங்க எடுத்துக்கொண்டு என்ன செய்யலாம் பணம் பழத்தை?
அவன் கொண்டு அவன் அம்மாட்ட கொடுத்து அவ சுட்டு கொடுப்பான்.
அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடலாம் தானே, என்ன எல்லாம் மிச்சம் உங்களுக்கு.
ஓ, தந்துட்டு தான் அடுத்த வேலை செய்வேன் எங்களுக்கு. நீ வேற என்ன நெஞ்சால புதினமா கிடக்கு.
இந்தியாவில் ஒரு சி சின்ன உதவி ஒன்று பண்ண வந்து நான்
அதானே சூனிய குடுமி சும்மா ஆடுமே. சரி சொல்லு, என்ன என்ன
வீட்டை சரியான கஷ்டமாக கிடக்காதான் லோன் ஒன்று எடுப்போம் வந்து
என்ன சொல்லிட்டாய்?
சாப்பிடக்கூட வழி இல்லை.
அவ்வளவு கஷ்டப்பட்டு போனீங்களேடா. ஏனடா கொப்பரை வேலையை போறதே?
இல்லை அப்பாவுக்கு இயலாது,
அம்மா என்ன செய்யறா?
அம்மா இருக்கிறா. அம்மா
இது ரெண்டு வயசு போன காலத்துல நீ ஒரு புள்ளையடா. என்ன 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 எவ்வளவு எடுக்க போறீங்களா?
ஒரு பத்து லட்சம் ரூபா லோன் ஒன்று காய்ச்சிருக்கு.
ஓ, இப்ப குடுக்குறாங்கல்லானே. ஆனா ரெண்டு கவர்மெண்ட் சைன் இல்ல கேட்டவங்க. நீங்க என்ன மாதிரி ரெண்டு ரெடி பண்ணிட்டீங்க?
ஒன்று உங்கள்கிட்ட வந்திருக்கேன், இன்னொரு ஆள் செட் பண்ணிட்டேன் முதலே.
ஆ, அப்ப அப்ப என்னோட செட் பண்ணிட்டேன்னு சொன்னா ஓகே தான்.
நீங்கள் வச்சு தந்தீங்கன்னா சரி.
வைக்கிற பிரச்சனை நானும் நம்பிக்கையான ஆக்களுக்கு தானடா வைக்கலாம். சும்மா கண்ட வைக்க வச்சு போட்டு அப்புறம் தெரியும் தானே. நம்பிக்கையான ஆக்களுக்கு தான் நானும் வைக்கிறேன். அப்ப நீ கேட்கிற வைக்கலாம் தான், பிரச்சனை இல்லை.
சரி அக்கா, அந்த மற்றவர் கொமிஷன் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன மாதிரி?
என்ன கொமிஷன் கட்டு வரும் இவ்வளவு வாமடா?
ஓ ஐம்பதாயிரம் ரூபாயா?
எஞ்ச கடவுளே, ஐம்பதாயிரம் கட்ட வரும்டா. அது எடுக்கிறதுல ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன செய்ய போற? கோழி கூடு கட்ட காணுமே. பத்து லட்சத்தை வச்சு என்ன பெரிய கோழி கூடு கட்டலாமே. நீங்க பெருசா கட்ட போறீங்கன்னு சொன்னீங்க. எனக்கு ஒன்றும் தேவையில்லை. நீ நல்ல ஒன்று எடுத்துட்டு நல்ல விதமா கோழி கூட்ட கட்டி அந்த மனுஷன் பாவம் வயசு போன காலத்துல அது உடனே ஒழுங்கா பேர். அதுதான் எனக்கு முக்கியம். எனக்கு இந்த கமிஷன் எனக்கு இதுல விருப்பம் இல்லை. நாங்க என்னடா காசு என்ன சாயக்க உண்டா போப்புறோம். நீ வேற.
அது சரி அக்கா.
எனக்கு இந்த பணம் பழத்தாலாம் கவலை.
சொன்னா நம்ப மாட்டீங்க அண்ணம்மாக்கா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது.
என்னடா சொல்லி போட்டாய்?
ஓமாக்கா.
விசர்க்கா சொல்லு, வா வா சாப்பிடு, வா வா வா.
இல்லைக்கா, நீங்கள் லோனுக்கு சைன் வைக்கிறீங்க.
அட வாடா சாப்பிடு போடா, வாடா தம்பி வா. நீ தம்பி அக்கா பிள்ளையா பழகுற, நீ வா போய் சாப்பிடு முதல்ல. நீ வா போ வீட்டை சாப்பிடுவோம். இந்தா சாப்பிடு.
கண்ணம்மாக்கா, கண்ணம்மாக்கா, கண்ணம்மாக்கோய்.
என்னடா
அக்கா, அந்த மற்ற சைன் வைக்கிறவருக்கா வேலையாம் புதன்கிழமை.
ஆ
அப்போ இன்றைக்கே எல்லாம் ஓகே, இன்றைக்கே சைன் வைக்குவாம் போமா உங்களுக்கு?
நல்ல வேலை, நானும் லீவ்ல நிக்கிறேன்.
ஆ
நில்லு, நான் என்னென்ன ஐசியும் பேங்க் பேசிட்டு கொடுக்கணும் நாங்கள் அதில் போய் எடுப்போம்.
ஓ கொஞ்சம் வேகமாக வாங்க, எடுத்துட்டு எடுத்து ஓடியாங்க, எடுத்து ஓடியாங்க.
ஐசி இல்லை எடுத்துட்டு ஓடியா வா. ஓ ஓ வாரம் வாரம் பேக் ஹேண்ட் பேக் எடுத்துட்டு ஓடியா.
ஓ இவா மாதிரி ஊருக்கு அஞ்சு பேர் இருந்தாலும் ஊர் செழிப்பாயிரும்.
சரியே போவோமே, வா போ.
போவோம் போவோமா.
வா வா வா, போய் குயிக்கா வச்சுட்டு வந்தா எனக்கு வேலையா இருக்கு.
வாங்க வாங்க.
என்ன வெயிலடாப்பா, சலைச்செல்லாம் பரவாயில்ல.
ஓமாக்கா,
என்னடா லோனை ரெண்டு நாள்ல, ஓ ரெண்டு நாள்ல தாரேன்னு சொன்னவங்களே.
ஒரு மாதிரி பெரிய வேலை பெரிய வேலை ஒன்று முடிச்சிட்டோம். ம், ரெண்டு நாளில் தாராங்களா?
சரி, ஆ அப்ப தந்துட்டாங்கடா சோழி இல்லையே உனக்கு.
ஓமாக்கா.
எப்ப அப்ப கோழி கூட வேலை தொடங்க போறாய்?
கோழிக்கூடு தந்த அடுத்து நான் தொடங்குறதா?
ஓ அதுல குயிக்கா அந்த கல்லுகளை அதில் இறக்கி இல்லடாப்பா.
கண்ணம்மாக்கா, உங்களை மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லையேக்கா. எனக்கு எனக்கு சொந்தக்காரன் ஆயில் இருக்குதுக்கா, ஒரு உதவியும் செய்யாதுகள். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன தம்பியா நினைச்சு உதவி செஞ்சிருக்கீங்கக்கா. இந்த உதவி நான் மறக்க மாட்டேன்.
சரி சரி, கஷ்டத்துல ஒரு ஆள் இருக்கைகளை உதவி செய்யறான்டா மனுஷ இயல்பு. பிறகு கஷ்டத்துல இருக்க செய்யாம நாங்க நல்லா இருக்க செய்த என்ன பெரிய அவசரம் சொல்லுவாங்க. அவ்வளவுதான், நீ அதை பெருசா எடுத்துக்கொள்ளாத போயிட்டு இந்த அத்தி வேற கல்லுகள் போடுற வேலையில பேர் ஓடு.
உங்களை மாதிரி எல்லாரும் யோசிச்சா எனக்கு எப்படி இருக்க போகிறான் நினைச்சாங்க.
சரி சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
சரி, நான் போயிட்டு வரேன்க்கா.
ஓகே ஓகே, நானும் சமைக்க போறேன், போயிட்டு வா.
ஓமாக்கா.
Okay okay bye. உன் பூவரசு அடிக்கடி வீட்டு பக்கம் வருவான். இப்ப ரெண்டு மாசமா ஆளை வீட்டு பக்கம் காணையில படி எங்க போயிட்டு தெரியல. பாவம், எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா சரியப்பா. கோழி குடு கட்டுறண்டான ஒரு கதையும் இல்லை. அவள் தாய் தகப்பனும் பாவம் கஷ்டப்பட்டு கொண்டு திரியுதுகள். ஒண்ணு என்ன செய்யறான்னு தெரியல. என்னடா கோல் வருது? இது நம்பர்ல இருந்துலாம் கோல் வந்ததா? மிஸ்டு கோல் இல்ல கேரா இருக்கும். ஒன்று கதைப்போம். ஆ வருது. ஹலோ, ஓ வணக்கம். ஓ நான் கண்ணம்மா தான் கதைக்கிறேன், சொல்லுங்க. ஆ அந்த பேங்க்ல இருந்தோ? ஓம் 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 ஓம், சொல்லுங்க. என்ன? சி, அவன் அப்படியான பிள்ளை இல்லையே, அவன் கட்டியிருப்பான்லோ. ஏன் தொடர்ச்சியா மூணு மாசம் கட்டினவன் எனக்கு தெரியும். என்ன என் மூலமா தானே போய் போய் அக்கா லோன் கட்ட போறோம் லோன் கட்ட போறேன்னு சொல்லி கட்டினவன் மூன்று மாசமா கட்டலையே. என்ன சொல்லி போட்டியல்? இல்ல இல்ல இல்ல, அவன் நெஞ்ச எங்கட எங்கட சொந்தக்கார அப்படியன் இல்ல. அவர் வந்து எங்கட ஒழுங்கேக்குள்ள இருக்கிறார். அவர் சந்தி வீடு, நாங்கள் இங்க தொங்கல் வீடு. ஓமோம் நம்பிக்கை தானே. தம்பி தம்பின்னு சின்னல இருந்து நல்ல மாதிரி அக்காண்டு பழகினவர். நான் அதுதான் வச்சு விட்டுட்டேன் சைனை. சீ இல்ல அவர் அப்படி செய்ய மாட்டேற. நீங்க எதுக்கும் வையுங்கோவன், நான் ஒரு அவன் வீட்டு பக்கம் இருக்கா போய் பாக்குறேன். கோதாரி இவன் நாசமா போனவன் சமைக்க விடுறானா பேர். இவன் லோனை கட்டாம விட்டுருக்குறான். ஐயோ அவங்கள எனக்கு போன் பண்ணி மேனேஜர் வரைக்கும் போன் பண்ணிட்டாங்களே. இந்த வேலைக்கும் ஜாப் வச்சு விட்டான் இவன். இவன் என்ன செய்யறது? உன் இன்றைக்கு இவனுக்கு ரெண்டு லோண்டு பார்த்தே ஆகணும். இவன் துளைவான் செஞ்ச வேலை. அப்பாவும் மூன்று மாசமா போனும் இல்ல, ஆளையும் கால ஓடி ஓடி சுழண்டு சுழண்டு வருவான். கண்ணம்மா கண்ணம்மா கண்ணு இல்லைன்றே நான் யோசிச்சிருக்கணும். இவன் இந்த கரி வேலை செஞ்சுட்டான். ஐயோ பேங்க் மேனேஜர் வரைக்கும் போன் பண்ணினாம இந்த வேலைக்கா போய் விட்டான் இவன். அட கடவுளே, இப்படி இவனுக்கு நம்பி இந்த லோனுக்கு சைன் வச்சது ஒரு குற்றம் ஐயா. இன்றைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. உன என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கு. வீட்டை போய் பாப்போம் இன்றைக்கு.
ஏடா கோதாரி கேட்டு லொக் பண்ணி கிடக்குது. பூவரசு டேய், கேட்டு லொக் பண்ணி அப்புறம் அங்க ஆக்கள் உள்ளே இருப்பினாம். என்ற கடவுளே, இவன் என்ன வேலை செஞ்சுட்டான். ஐயோ எனக்கு கையும் ஓடுதில்ல காலும் ஓடுதில்ல. நான் என்னண்டு இப்ப என்னண்டு நான் யார்கிட்ட போய் சொல்லி அந்த வீட்டை சொன்னா என்ன கொன்றுங்களப்பா. இவனுக்கு சைன் வச்சது வீட்டு ஒருத்தருக்கும் தெரியாது. தெரிஞ்சா என் அம்மா என்ன கொன்றுவா, தம்பி கொன்றுவான். ஐயோ கடவுளே, நான் எனக்கு எடுறோன இவனுக்கு எடுத்து கொடுத்து இப்படி மாட்டிவிட்டேனே கடவுளே, நான் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. ஐயோ பத்து லட்சம் ரூபா காசு என்ற கடவுளே, பத்து லட்சத்துக்கு எத்தனை சைவரன்னு தெரியாதவனுக்கு லோனுக்கு சைன் வச்சு நான் போடுற பாடு இருக்கு. ஐயோ நான் என்ன செய்யறேன்? ஃபோன் பண்ணி பாப்போம். Phone off. சரி அவன் அம்மாவோட நம்பருக்கு இருக்கு இருக்கல்லோ. விமலாக்கா, விமலாக்காட போனும் ஆஃப். இது ஒரு குடும்பமா தலைமுறை வாயிட்டுதுகள். என்ற என்ன எனக்கு இப்படி பத்து லட்சத்துக்கு வீட்டு வச்சுட்டு போயிட்டாங்களா. ஐயோ நான் மாசம் எடுக்கிற காசு முழுக்க இனி பேங்குக்கு லோனை கட்டத்தான் சரியா இருக்க போகுது. கடவுளே, இவன் என்ன நான் பிடிக்கிறது? இவன் கோதாரி படுவானுக்கு இந்த லோனுக்கு சைனை வச்சுட்டு இந்த லோன்காரங்களை எனக்கு போன் பண்ணி ஆக்கின பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த இந்த புனைக்கு சைன் வைக்கிறதுக்கு போகவே கூடாது. ஐயோ நான் படிச்சேன்னா நல்ல வேலையில இருக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், இந்த ஒரு அறிவு இல்லாம எனக்கு போயிட்டுது அப்பா. உன் பக்கத்து வீட்டு படி நம்பித்தான் இவனுக்கு சைனை வச்சு நான் இவன் துடைப்பான் இப்படி செய்வான் நான் கண்ட நானோ கேமரா வச்சு பார்த்தான் இவன் இப்படி செய்வான்னு சொல்லி சாத்திரமா பார்த்தான். இவன் நாசமா போவான், என்ன வேலை செஞ்சு விட்டுருக்கான். ஐயோ கடவுளே, இவன் பத்து லட்சம் ரூபாயில எடுத்திருக்கிறான், நான் என்ன செய்து முடிக்க போறேன்? இவன் இவன் இந்த வீட்டுக்கு எனக்கு என்னமோ டவுட், இவன் இந்த வீட்டுக்குலாம் நிக்கிறான் நைசா. இவன் அவ்வளவுக்கு போறதுக்கு இவருக்கு அங்க இது இல்ல. இவர் வீட்டை லொக் பண்ணி போட்டு உள்ளுக்குதான் நடக்குது விளையாட்டு. இன்றைக்கு நான் இவரை பிடிக்கிறேன், இன்றைக்கு நான் இதெல்லாம் இருக்க போறேன், இன்றைக்கு நைசா பிடிப்பேன். செத்தான் டே பூவரசு, உன்னை பூவரசு என்ன ஆக்குறேன் பாரு நாய்.
என்ன கண்ணமாக இருந்து புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க?
ஓ கந்தை அண்ணன் பண் பண் பூவரசு வேலையை பாத்தீங்களே, உனக்கு நான் பத்து லட்சம் ரூபாய் லோனுக்கு சைனை வச்சு விட உப்பன் துளைவான் ரெண்டு மூணு மாசமா லோனு கட்டாம இங்கே ஓடிட்டானா தலைமறைவான். அவங்க லோன்காரங்க இவனுக்கு போன் பண்ணி போன் பண்ணி ஆக்கின பண்ணினா அவன் எடுக்கிறான் இல்லையா. வீட்டை எல்லா நம்பருக்கு வந்து செகண்ட் லைன் எல்லாம் அடிச்சு பார்த்தாங்களா இல்லையா. கடைசியா எனக்கு இல்லையா அடிச்சு போட்டாங்களா அண்ணன், இந்த வேலைக்கு ஆப்பு வச்சு விட்டாங்களா அண்ணன், பத்து லட்சம் ரூபா லோன் அண்ணன். ஐயோ
அவன் என்ன தலைமறைவு? அவன் இப்பதான் வீ- கள்ளன் மாதிரி சொந்த வீட்டுக்கே மதில் பாஞ்சு போறான். நீ என்ன சொல்லுற?
என்ன சொல்லிட்டீங்க அந்த அண்ணன்?
ஓ, இப்பதான் நான் கண்டுட்டு வாரேன். கள்ளன் மாதிரி வந்து ஏறி பாஞ்சு போறேன் ஆள் உள்ள.
இப்ப இப்ப காட்டுனீங்களே, இப்ப பொறுங்க, நான் நைசா நானும் பூந்து போறேன்.
ஓ, இப்ப கண்ணனா?
வேற என்ன சும்மா நினைச்சுதானே இல்ல அவன். இன்றைக்கு அவனுக்கு நான் காட்டுறேன் கண்ணம்மாண்ட ஏரன்னு சொல்லி துளைக்கிறேன் நான். ஐயோ கலபூர்வம் ஆ முள்ளு கம்பியும் குத்தி போட்டுது. கடவுளே ஆண்டவா, உனக்கு லோனுக்கு சைன் வச்சு போட்டு இந்த ரத்த காயங்களோட நான் படுற பாடு என்ற கடவுளே போறாங்க. சோ இதுக்கால பூரவம் இல்லாத உடம்பு கொண்டு இதுக்கால பூரை இல்லாத பூட்டா போட்டு வச்சிருக்கேன். நான் பூட்டை உடைக்கிற போற நாய்.
இன்றைக்கு பூட்டை உட்டைக்கிறோமோ? கையும் கழுவாம பிடிக்கலாம்.
இந்த நாய் வேற சும்மா சும்மா இவ்வளோ சொன்னீங்க. கத்தா நாய் கத்தம்டா இரு. ஓ சொல்லு இப்ப. ஆ அது இங்க நாய் கத்தினேன். ஓ அதான்
ஆச்ச வீட்டு காசை நீ யாருக்கு கொடுக்க போற? எலும்பு எலும்பு முதல்ல எலும்புடா, முதல்ல எலும்பு எலும்பு, நீ எலும்பு. இங்க வா. உங்க போன் என்ன பண்ணி வச்சிருக்கிறாய்? உங்க போன் என்னத்துக்கு ஆஃப்ல கிடக்குது?
அவங்க கால் பண்ணி விட்டுருவாங்க.
யாரு கால் பண்ணி கொண்டிருக்கிறது? அவங்க உன்னை நம்பியல்லோ நான் லோனுக்கு சைன் வச்ச நான், உன்னை நம்பியல்லோ நான் லோனுக்கு சைன் வச்ச நான். ஆ நம்பிக்கை துரோகி.
கை நோவு கை நோவு கை நோவுக்கா நோவுக்கா அக்கா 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 கட்டுறேன்க்கா, காசு இருக்கக்கா, நாளைக்கு கட்டுறேன்
என்ன நடி வேலை செஞ்சிருக்கிற? என்ன வேலை என்ன கட்டுற? மூன்று மாசமாமடா நீ லோனுக்கு கட்டு சரியோ? அந்த பேங்க்ல மேனேஜர் எனக்கு போன் பண்ணிட்டான்.
அக்கா. அது
உங்களை எல்லாம் நம்பி ஒரு தம்பி என் பக்கத்து வீட்டுல இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நம்பி நாங்க அரசாங்க வேலையை விட்டுட்டு வந்து உங்களுக்கு நாங்க சைனை வச்சு தந்தா நீங்க எங்கட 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 இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி நீங்க லோன் எடுத்து போட்டு இன்றைக்கு எங்களை நாங்க பிண வச்சு நாங்களும் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு அந்த மேனேஜர் சொல்ற அளவுக்கு நீ வச்சுட்டே இல்லோ. நடவடா பேங்குக்கு நட, உன்ன பேங்குக்கு நட, நீ பேங்குக்கு வா, பேங்குக்கு வா.
கட்டணும்.
முதல்ல அக்கௌண்ட் நம்பரை போய் எடுத்துட்டு வா. அக்கௌண்ட் நம்பர் ஏடிஎம் எடுத்து ஓடு, போன எடுத்துட்டு வா.
நாளை கட்டுறேன்க்கா நான்.
நீ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இன்றைக்கு கொண்ட நான் வேற எங்கேயும் கொடுப்பேன், உன்னை எடுத்துட்டு வா. எப்பேற்பட்ட ஆட்கள் லோனுக்கு நாங்க அதுக்கு இங்க சைன் வச்சு கொடுக்கணும். நாங்க அரசாங்க வேலையில இருக்கிறோம்னு பத்தாம இதேக்கு நாங்க சைனை வச்சு கொடுக்கணும். இவை வடிவா லோன் எடுப்பினோம், எடுத்து போட்டு அங்க போய் காசு கட்ட மாட்டேன். அவன் பேங்க்காரன் என்ன செய்வான்? யாரு புனைக்கி வச்சாங்களோ அவங்கள பிடிப்பான். இப்படி எல்லாரும் பாத்து கொண்டு எங்களை நெல்லிச்ச வேற நினைச்சீங்களே. வாடா நீ எடுத்துட்டு வா, ஏடிஎம் எடுத்துட்டு வா, வா வா வா, நீ வா வா, நீ நட நட நடவடா, வாய பொத்து பொத்துறவே வாய பொத்து.
சரி வா அக்கா. அக்கா அக்கா விடுங்க அக்கா, விடுங்க அக்கா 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 விடுங்க காக்கா
நீ எல்லாரும் மாதிரி என்ன ஏமாறி நினைச்சிக்க. கண்ணம்மாவா கொக்க நாளைக்கும் கட்டுறத நீ நாளை எங்க இப்ப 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 கட்டுற நீ நட்ட.
விடுங்கக்கா, நாளை கட்டுறேன் அக்கா.
நீ மொட்டு மொத்தம் எவ்வளவு மிச்சம் வச்சிருக்கிற? எவ்வளவு மிச்சம் வச்சிருக்கிற?
இங்க கிடக்குக்கா கொஞ்சம் எவ்வளோ ஏரியா.
அவ்வளத்தையும் கட்டுற. வாடா கோழி குரு கட்டிட்டியே.
இந்த காசு கொடுத்துருக்கா, இப்போ சாமான்லாம் கிடையாது.
யாருக்கு உருட்டுற நீயா? போனுக்குள்ள யாரோ உங்களுக்கு சொன்ன ஒரு ரெண்டு லட்சம் போடுற அக்கௌண்ட் நம்பர் போடு. ஆட்டை விட்டு காசு யாரு கொடுக்குறது? நட்டவடா நீ முதல்ல.